எனக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் வந்து எனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை தடுத்து நிறுத்தி எனக்கு எதிராக ஒரு விஷயங்களை செய்கிறான். அப்படி இருக்கக்கூடியவன் என் வாழ்க்கையில் வந்து வரவே கூடாது, என்னை எந்த விதமான தொந்தரவும் பண்ணவே கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நான் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஒரு தொழில் பண்ணி முன்னேறலாம் நான் நினச்சி வரேன். எனக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் வந்து எனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை தடுத்து நிறுத்தி எனக்கு எதிராக ஒரு விஷயங்களை செய்கிறான். நான் எந்த விதத்துலையும் அவனுக்கு பாதிப்பு தரல, ஆனால் அவன் தொடர்ந்து எனக்கு பாதிப்புகள் தந்துக்கிட்டே இருக்கிறான். நான் சைலண்டாக இருந்தாலும் என்னை விடுறதில்லை. எந்த தொழில் பண்ணாலும் அதில் ஒரு சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். வர வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட அவனை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. என்னால் ஒன்றுமே சமாளிக்க முடியல. என்ன செஞ்சாலும் கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் கூப்பிட்டு பேசி பார்க்குறேன், இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு தான் சொல்கிறான். அப்படி இருக்கக்கூடியவன் என் வாழ்க்கையில் வந்து வரவே கூடாது, என்னை எந்த விதமான தொந்தரவும் பண்ணவே கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். அந்த எலுமிச்சம் வந்து புள்ளியே இருக்கக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தில் கருப்பு வெள்ளை இது மாதிரி புள்ளிகள் எதுவும் இருக்கக்கூடாது. ரொம்ப பளபளன்னு இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழமாக இருக்கணும். தேடி தான் எடுக்க முடியும். போனதும் ஒரு கடையில் கிடச்சிடாது, தேடி தான் எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் அல்லது சனிக்கிழமை நாட்கள், இந்த ரெண்டு நாட்கள் ஏதாவது ஒரு நாள், செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சு வலது உள்ளங்கையில் வச்சு மூடி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் சனி ஹோரையில் பண்ணுங்க, சனிக்கிழமையாக இருந்தால் செவ்வாய் ஹோரையில் பண்ணுங்க. வச்சு அந்த எதிரி யாரோ அவருடைய பேரை சொல்லி, இந்த மாதிரி எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் என் சமூகத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இவர் வந்து இடையூறாக இருக்கிறாரு, இவர் வந்து இந்த விஷயங்கள்ல மாறுபடணும், என்னை பற்றியோ என்னை சார்ந்தவர்களை பற்றியோ தவறான எண்ணமோ தவறான செய்கைகளோ அவருக்கு வரக்கூடாது, நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனையும் அவருக்கு வரணும், நல்ல எண்ணங்களோடு அவர் எல்லாருக்கிட்டையும் பழகணும், அவரால் யாருக்கும் தொந்தரவு வரக்கூடாது அப்படின்னு மனசார ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி ஒரு 20 to 25 நிமிடங்கள் அந்த உள்ளங்கையில் வச்சுட்டு அவருடைய கெட்ட செயல்பாடுகளை மாற்றி நல்ல செயல்பாடுகளை கொடுங்க, அவருக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த தீய குணங்களை மாற்றி நல்ல குணங்களை கொடுங்கன்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி என் வாழ்க்கையிலையும் என்னுடைய செயல்பாடுகளிலும் கனவுலையும் நினைவுலையும் எந்த விதத்திலையும் அவர் வந்து எனக்கு தொந்தரவு தரக்கூடாது நல்லா ஆத்மார்த்தமாக வணங்கி, உக்கர தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களில் திரிசூலம்னு சொல்லக்கூடிய 3 சூலங்கள் இருக்கக்கூடியதில் நடு சூலத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தை சொருவி வச்சிடணும்.
இந்த மாதிரி தொடர்ந்து 6 டைம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருக்கக்கூடிய எதிரிகள் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இதே வேலையை நாம் ஒருத்தர் கெடுக்கணுங்கிறதுக்காக அதை செஞ்சோம்னா அதனுடைய விளைவுகள் இரட்டிப்பாகி நம்மளை தாக்கும். ஸோ அதனால் நமக்கு உண்மையிலேயே இந்த நான் சொன்னக்கூடிய பாதிப்புகள்லாம் இருந்தால் இதை பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து எதிரிகள் அடங்கி போயிடுவாங்க. மிக எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம், பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி.